நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்வு என்பது இறையை நோக்கி, நம்மை நோக்கிய பயணமாக மட்டுமே இருக்கிறது. எவ்வாறாக நம் வாழ்ந்தாலும் அது இயற்கை தன்னோ தன்னை நோக்கி அது ஈர்த்து கொள்ளும். இது நிறைய நண்பர்களுக்கு ஒரு புரியாமல் இருப்பதால் அது உலகியல் வாழ்க்கை, இறை வாழ்க்கை என்பது பிரித்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வாழ்வே கிடையாது. எல்லாமே இறை வாழ்வு தான். இறை எல்லா இடத்திலும் இறை இருப்பதை நாம் உ- உணர முடிகிறது. இறை நம்மை எல்லா இடத்திலும் இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறது. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய வாழ்வு வந்து மிக எளிதாக ஆகிவிடும். மிகப்பெரிய துன்பம் நமக்கு நடந்து விட்டதாக இந்த மனம் எப்பொழுதும் ம், ஒரு பதட்ட நிலையிலே இருப்பதை நம்ம உணர முடிகிறது. எப்படின்னா, திட்டமிடுறோம், அந்த திட்டம் செயல்படாத போது நமக்கு ஒரு வெறுமை ஏற்படுகிறது. ஒரு எண்ணம் செயல்படாத போது ஒரு வெறுமை ஏற்படுகிறது. அதன் காரணமாக நமக்கு மனதில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள். அதுக்கு முக்கிய காரணம் என்பது நம்மை நாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை தான். நம்மை நாம் ஏற்றுக்கொள்ளுதல் என்பது முழுவதுமாக எவ்வாறாக நாம் இருந்தாலும், அது எந்த எந்த நிலையில் நாம் இருந்தாலும், இச்சணத்தில் நாம் முழுமையாக நம்மை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதற்கு தான் நம்ம இந்த தலைப்பை கூட மல்லி மன்னித்தலும் ம- மலர்தலும் அப்படின்னு வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா, மன்னித்தல் என்பது மிக நுட்பமான ஒரு அதிர்வலையை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது. நம்ம ஒ- ஒரு நிலையில் நாம் நம்மை நாமே புரிந்து கொள்வதற்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ஆகும். அதுக்கு முந்தின வரைக்கும் நம்ம அந்த உடலை பற்றிய, அஹ், இந்த மனதை பற்றிய, இந்த உயிரை பற்றிய, உடலை பற்றிய விஷயங்கள் என்னவென்றால், உடல் அஹ், கருப்பாக இருக்கிறது, வெண்மையாக இருக்கிறது, நல்ல குள்ளமாக இருக்கும், ஹைட்டாக இருக்கும், உடல் அவயங்கள், கண்கள் சரியில்லை, மூக்கு சரியில்லை, காது சரியில்லை, உடல்நிலைகள் சரியில்லை, எனக்கு அஹ், உடல்நிலை மாற்றம் காரணமாக வரக்கூடிய நம்முடைய உடல் திரவங்கள், அஹ், அதாவது சுரநிதம் மற்றும் விந்து அணுக்களை பற்றிய தவறான தகவல்கள், புகுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம உடலுக்கு எதிரான நிலைப்பாடில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். உடலில் இருக்கக்கூடிய அஹ், காலையில் எந்திரிச்சவனே நமக்கு ஏற்படக்கூடிய உடலுக்கு வெளியேறக்கூடிய அழுக்குகள், உம், அஹ், உடல் சுத்திகரிக்கப்பட்ட சில விஷயங்களை பற்றியெல்லாம் நமக்கு ஒரு நிறைய தவறான புகு கருத்துக்கள், ஆக்கங்கள் நம்ம வச்சிருக்கோம். நீங்கள் அந்த உடலில் ஏற்படக்கூடிய எல்லா மாற்றங்களும் நம்மக்கிட்ட இருந்து தான் வந்தது. நாம் வந்து எதையும் வந்து அஹ், அருவருப்பாகவோ அசுத்தமாகவோ பார்க்க வேண்டியதில்லை. அதை நீக்க வேண்டிய விஷயம் என்பதை நீக்கிவிட்டு உடல் எல்லாவற்றுக்கும் நன்றி உணர்வோடும் அதை ஏற்றுக்கொண்டும் இந்த உடல் எவ்வாறாக இருந்தாலும், அதாவது பார்வை நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது, கேட்டல் திறன், நுகர்தல் திறன், தொடுதல் திறன், நுகர்தல் திறன், அப்புறம் நமக்கு சுவை திறன், இதெல்லாம் அளிக்கப்பட்டிருக்குது. இது இதை பற்றிய விஷயங்கள் நம் நம் மொழியில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நமக்கு நம் உடலுக்கு எதிரானதாகவே சில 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 விஷயங்கள் இருக்கு. அதை வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நீங்கள் தனியாக உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து உங்கள் உடலை தளர்வான ஒரு உடை அ- அ- அணிந்து கொண்டு ஒவ்வொரு பாகமாக உடலில் இருக்கிற கால்ல இருந்து தலை முதல் தலை முதல் கால் வரை எல்லா அது முடியிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் அதை நல்ல நன்றாக அஹ், நினைத்து அதனோடு இணைந்து எதனாவது ஒரு கட்டத்தில் நாம் அதை எதிராக செயல்பட்டிருந்தால் அதுக்கு மன்னிப்பு கோருங்கள். அந்த இடத்துல அந்த ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி, ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஏனென்றால் விலை மதிப்பற்ற, எந்த உழைப்பும் அற்ற, எந்த விதமான தவமும் இல்லாமல் பெறப்பட்ட இந்த உடல், அத்தனை உழைப்பு நமக்கு நம்ம நம்முடைய உயிர் செய்யக்கூடிய, உயிர் ஆற்றக்கூடிய பணிகள் அனைத்துக்கும் முழுமையாக எந்த விதமான எதிர்வினையும் மாற்றாமல் இந்த உடல் நமக்கு ஒத்- ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. நாம தான் இந்த உ- உடலுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த உடல் உள்ள உள் உறுப்புகள், நரம்பு மண்டலங்கள், சுவாச மண்டலங்கள், இது அனைத்துமே வந்து அஹ், நம்ம ஒவ்வொரு கட்டத்துல அஹ், ஒரு ஒரு வகை ஒரு வகை முரணை அஹ், வைத்து இருப்பதால் நமக்கு உ- முரண்கள் தான் உடலில் நோய்களை உண்டாக்குகிறது. அதனால உட்காந்து ஒரு ஒரு பத்து பதினோரு நாளைக்கு உட்காந்து உடல்ல பாருங்க, ஒவ்வொரு அவயங்களா பாருங்க, கண்களை பாருங்க. அது அதனுடைய அழகை ரசித்து கொண்டு இது இது உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள். கண்களுக்கும் காதுக்கும் உடலில் இருக்கிற வாய், உங்களுடைய பிறப்பு உறுப்புகள். ஏன்னா அதை பற்றி சார்ந்த விஷயங்கள் நிறைய எதிர்நிலையான விஷயங்களை நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ஆண் பெண் திரவங்கள் அது வந்து மிகவும் புனிதமானது. அதை வந்து நம்ம பார்க்கும் விதம் வந்து தவறான பார்வையில் இருக்கிறதுனால தான் அதனுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய உறுப்புகள் பாதிக்கிறது. அப்போ கால் மூட்டு கால்கள், சதைகள், அதுக்கப்புறம் சருமம், எல்லாவற்றிலும் நீங்கள் முதல்ல அது அதனோடு பயணித்து அதனிடத்திலே ஆழ்ந்து இருந்து அது அதனுடைய உள்ள போய் அதனுடைய இருக்கிற முரண்பாடுகளை கலைந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் நன்றி பாராட்டி ஒரு ஒரு நிகழ்வை ஒரு ஒரு முதல்ல ஒரு அரை மணி நேரம் பண்ணி பாருங்க. ஒரு கட்டத்துல இந்த பிரபஞ்சமாக நீங்கள் இருப்பதை உணர்வீர்கள். ஏனென்றால் கண்டு கண்டு கொள்ளப்படாமல் இருக்கிற ஒரே விஷயம் என்பது நம்முடைய உடல் தான். இது முக்கியமான பதிவு. அது நீங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த உடலை கொண்டு தான் எல்லாவற்றையும் மாற்றுகிறோம். உங்களுடைய கடமை, குடும்ப கடமை, சமூக கடமை. மேலும் ரொம்ப ரொம்ப வேகமாக நான் வந்து ஆன்மீக பயணம் பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு உடலை வந்து கவனிக்காதீங்க. எப்படி இந்த உடலை வைத்துக்கொண்டு தான் நான் ஆன்மீக பயணம் பண்றேன்ற சொல்லிட்டு உடல் வந்து தப்பு அப்படின்னு சொன்னா அங்கேயே முரண் இருக்கும்போது எங்க ஆன்மீகத்துல உயர்வு வரும்? வாய்ப்பே இல்லை. அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, உடம்பினில் உருபொருள் கன்றேன். இருக்கிற உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே உருப்படியான பொருள் இந்த உடலுக்குள்ளதான் இருக்கு. அப்போ அது அதை அந்த உடற்பொருள் உருபொருள் இவ்வளோ அற்புதமா இந்த உடல்ல உட்கார்ந்துருக்குங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய பெரிய மனிதர் வந்து உங்க வீட்டில் உட்காந்தா எவ்வளோ ஒரு ஒரு பெருமிதம் அடைவோம். அந்த மாதிரி நம்ம இந்த உடல்ல இருக்கிற உயிர் எவ்வளோ பெரிய ஒப்பற்ற பெருமைக்குரிய ஒரு பிரபஞ்சம். பிரபஞ்சமே உ உடல்ல வந்து உட்கார்ந்துருக்குன்னா இந்த உடல் எவ்வளோ பெருமைக்குரியது. எந்த நிலையிலும் உடலுக்கு எதிரான இந்த நிலைப்பாடு எடுக்காமல் இருந்தோமானால், எப்பொழுதும் உடலோடு இசைவுத்தன்மையோடு இருப்போமானால் நம்ம மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்ப்பதை உணர்வோம். நமக்கு தேவையான தேவையானவற்றையும் எல்லாம் பிரபஞ்சம் கொடுப்பதை உணர்வோம். ஒரு ஒரு அதை பாருங்க, கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, நின்று கவனித்து அதனுடைய உடல் அசைவுகளை பாருங்க, நன்றி பாராட்டுங்கள், நடந்து பாருங்க, சுவாசித்து பாருங்க. எல்லாவற்றுக்கும் நம் வந்து இந்த மன்னித்தலும் நன்றியும் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க.
உங்களை நீங்கள் ரசிப்பதையும், உங்களை நீங்கள் காதல் காதலிப்பதையும், உங்கள் நீங்கள் மிகவும் முக்கியமானவர் என்பதை உணர்வதையும், நீங்கள் சமநிலையில் பிரபஞ்ச ஓட்டத்தோடு கலந்து விட்டதை உணர்வதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து மனநிலை. மனநிலையில் என்ன பண்ணியிருக்கோம்? நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு, அதற்கப்புறம் நன்மை தீமை, நல்லவர்கள் கெட்டவர்கள், பிரபஞ்சம் பிரபஞ்ச நிலை, பொருளாதாரம் பொருளாதார நிலை, ஆன்மீக வாழ்வு, உலகியல் வாழ்வு போட்டு பிரித்து அதை போய் போய் அழுத்தி வச்சிருக்கோம். எல்லாத்தையும் பிரித்து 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 வச்சிருக்கோம். ஸ்பிளிட்டாக இருக்கிறோம். அது அதாவது முரண்பாடுகளுக்குள்ளே அந்த மனதை வைத்து விட்டோம். எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது, வெளியே பார்க்கும்போது ஆண் பெண், நல்லது கெட்டது, உலகம் நல்ல உலகம் கெட்ட உலகம், நல்ல மொழி கெட்ட மொழி, நல்ல நாடு கெட்ட மொழி, இப்படி பிரித்து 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 வச்சுருக்கோம். ஒரு அதுக்கும் நீங்கள் வந்து அந்த மனதுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அது உங்ககிட்ட இது ஒன்றும் பிரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. திடீர்னு வந்து வேற நாட்டுக்கு வேற மொழிக்கு போயிட்டோம், அந்த மொழி கற்றுக்கிட்டு வந்தாங்க, அங்கே தான் வாழணும்னா அந்த மொழி முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆகிவிடுகிறது. எதுவுமே நல்லது கெட்டது அப்படின்றதுக்கு இல்லை. எப்பயுமே விழிப்புணர்வாக இருப்பதற்கு தான் மனம் விரும்புகிறது. எப்பயுமே கவனித்தலோடு கவனித்தல் தன்மையோடு இருப்பதற்கு தான் மனம் விரும்புகிறது. எப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூங்கின்னு இருக்கும்போது உங்கள் பேரை வச்சு யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா அது கவனித்தல் தன்மையோடு விழித்து கொண்டு ஆ என்ன இருக்கு, என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்குது. அதனோட இயல்பே கவனித்தல் தன்மையும் விழிப்புணர்வும் தான் மனதனுடைய தன்மையே. அது அப்படி இருக்குன்னு தான் நினைக்குது. ஆனால் நாம வந்து முரண் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் வைத்துக்கொண்டு கட்டு கட்டமைப்புகளையும் புத்தகங்களையும் வைத்துக்கொண்டு கருத்து கருத்தாக்கங்களை வைத்துக்கொண்டு இந்த மனதை பார்த்து அதை அதை வந்து ரொம்ப பலவீனப்படுத்தியிருக்கிறோம். முழுமையான மனம் என்பது மிக பலம் வாய்ந்த ஒரு மனம். ஆழ்ந்து மனதுக்கு மத மனதிடத்தில் சரணடைந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கு நன்றி பாராட்டுங்கள். என்ன என்னை மூலத்தை நோக்கி எடுத்து செல்வதற்கு நன்றிகள் அப்படின்னு சொல்லுங்க. இந்த மனதனுடைய தன்மை காரணமாக உடலையும் மனதையும் நாம் வந்து எவ்வளோ பாதிச்சிருக்கோம்னு பாருங்க. ஆழ்ந்த உணர்வோடு உட்காந்து அந்த மனதனுடைய விஷயங்களை பாருங்க. எந்த எண்ணங்கள் வந்தாலும், எந்த மோசமான எண்ணங்கள் வந்தாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது தவறே கிடையாது. அதை பாருங்க. பார்க்கும் க்ஷணத்தில் அது மறைந்துவிடும். அதனோடு போராடாதீங்க. இயல்பை இயல்பை ஒட்டி அதனுடைய இயல்பை ஒட்டி இருங்க. கனப்படுத்துங்கள். ஆழ்ந்த புரிதலோடு உங்களை உங்கள் மனதை நீங்கள் மன்னித்து விடுங்கள். உடலை மன்னித்தது போல எவ்வளோ முடியுமோ அது ஆழ்ந்து செல்ல பாருங்க. அடுத்து உயிர். உயிரில் ஆன்மால நான் கர்மா இருக்குது, எனக்கு கர்மா நிறைய கர்மா இருக்கு, கர்மானால நான் பிறந்திருக்கேன், கர்மா தான் இவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு உயிர் மேலே தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கோம்.
இந்த பிரபஞ்சம் என்பது முடிவற்ற, எல்லையற்ற, பெரும் கருணை உள்ள, அன்போட கூடிய ஒரு ஒரு இயக்கம். அதன் வந்து ஒரு சிறு துளியாக நாம் இருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தினுடைய ஒரு பிள்ளையாக நாம் இருக்கிறோம், ஒரு ஒரு துளியாக இருக்கிறோம், அதனுடைய வழித்தோன்றலாக இருக்கிறோம். நம்ம நமக்கு எந்த கர்மா இருக்கு? ஏன் நம்ம நம்ம நாமே க ஏன் கர்மாவாக கர்மாத்தினுடைய அதிபதியாக நம்ம பார்க்கிறோன்றது தெரியல. கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய கல்வி நிறைய நேரத்தில் நாம் ப பெற்ற கல்வி, நம் பெற்ற அறிவு என்பது நிறைய நேரத்தில் நமக்கு எதிராக செயல்படுறதை நம்ம பார்க்குறோம். அதனால் நான் இன்று முதல் எந்த வித விதத்திலும் இந்த உயிருக்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்க மாட்டேன், செயல்பட மாட்டேன். இந்த உயிருக்கு எதிரான நான் செயல்பட்ட தாக்குதல்களை நிறுத்தி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மன்னிப்பு கேட்டு அந்த உயிரோடு ஒன்று உறைந்து இணைந்து இசைந்து இருக்க பாருங்க. அதனுடைய மாற்றம் வேறுவாக இருக்கும். இதெல்லாம் எப்படி பண்றதெல்லாம் இல்லை, நீ உட்காந்து உங்களோட இருக்கும் சனத்தில் அது நடக்க ஆரம்பிக்கும். நம்ம ஏதோ ஒரு இது விஷயமா வித்தியாசமான விஷயங்கள் நடப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம் இது தியானத்திலேயோ ஆன்மீகத்திலேயோ. இல்லை, இதுதான் முக்கியம். உடலையும் மனதையும் உயிரையும் கனப்படுத்துதல், உயர்த்துதல், அதனோடு இணைந்து அதனுடைய ஒரிஜினல் தன்மை, உண்மைத்தன்மையை உணர்க்கும் போது தான் நமக்கு மிகப்பெரிய திறத்தல் இருப்பதை உணர்வோம். உடலாலும் மனதாலும் உயிராலும் நான் வாழ்கிறேன். அதை எல்லா எல்லா காலத்திலும் நான் கனப்படுத்துவேன். நான் செய்த என் தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த என் உடலுக்கு மனதுக்கு உயிருக்கு எதிரான செயல்களை நான் மன்னித்து விடுகிறேன். என்னை இந்த பிரபஞ்சம் மென்மேலும் என்னை நோக்கிய பயணத்தில் உதவுவதை உணர்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த க்ஷணத்தில் உங்களுக்கு இருந்த உடல் உபாதைகள், மன மனத்தாங்கல்கள், பொருளாதார பிரச்சனைகள், ஆன்மீகத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் உணர்வதை பார்ப்பீங்க. ஒரு பத்து பதினோரு நாள் தொடர்ச்சியாக பண்ணி பாருங்க. மாற்றங்கள் நிகழ்வதை அற்புதமாக உணர்வீர்கள். மன்னித்தலால் நான் மலர்கிறேன். என்னை மன்னித்ததால் நான் மலர்ந்திருக்கிறேன். மலர்தல் என்பது என்னுடைய இயல்பு. ஒரு விதை வந்து வெடிச்சு சிதறும் போது அது மலருது, வேற கட்டத்துக்கு போகுது. என்னுள் நான் என் மன்னித்தலில் நான் மலர்ந்தேன் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா இங்கிருந்து தான் மன்னித்தல் ஸ்டார்ட் ஆகணும், இங்கிருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகணும், உங்க மனதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். அதனால தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா மன்னித்தலும் மலர்தலும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பயிற்சி பண்ணி பாருங்க.
உலகில், இந்த பிரபஞ்சத்தில் புனிதமான, தெய்வீகமான, அன்பான, கருணையுள்ள ஒரு ஒரு உயிரினம் என்றால் அது நாம், நீங்கள், நான். அதனால் நான் என்னை மன்னித்து விட்டேன், என்னுள் மலர்ந்தேன். நன்றி.